AstroTamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்கள். ஒரு ஒரு ராசிக்குமான புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதிமா அவர்கள். வணக்கம்மா.
வாழ்க வளமுடன். AstroTamizha channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதத்தோட சிறப்பம்சத்தை பத்தி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
சரி, இப்போ புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான மாதம். அதாவது முன்னோர்கள் வழிபாடு, தெய்வங்களுடைய வழிபாடை நமக்கு கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் புதனுடைய வீட்டுக்கு சூரிய பகவான் வராரு. அப்போ புதனும் சூரியனும் சேரும்போது ஒரு பிரைட்டான ஒரு வெளிச்சமான அறிவை தேடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அந்த ஆன்மீகத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆன்மீகம் வந்து அடிப்படையில் நல்லா இருந்தால் தான் அறிவு தெளிவாக இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு புதனுடைய வீட்டுக்கு வரும்போது புதன் வந்து காற்று ராசி. அப்போ காற்று ராசிங்கும் போது என்னன்னா உடலும் மனதும் அமைதியாக இருக்கும். இப்போ அமைதியாக இருக்கும்போது நம்ம ஒன்று திங்க் பண்ணோம்னா சரியாக இருக்குமா இல்லையா? இப்போ நம்ம ஒரு மனசு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அந்த நேரம் நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சோன்னா அந்த விஷயம் தப்பாக போயிடும். இதுவே மனசு அமைதியாக இருக்குது, நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக யோசித்து அந்த விஷயத்துக்கு உண்டான முடிவை நம்மளால் எடுக்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த சூரியன் புரட்டாசி மாதம் சேரும்போது நம்ம தெளிவாக எந்த விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்கிறதுக்கும் மனசை அமைதிப்படுத்துறதுக்குமான ஒரு மாதம் தான் இந்த மாதம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு நம்ம ரொம்ப சூப்பராக செய்வோம். மகாலய அமாவாசைங்கிறது இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. முன்னோர்களுக்கு வந்து இது வரைக்கும் பெரியவங்களுக்கு திதி கொடுக்கல, தர்ப்பணங்கள் கொடுக்கல, மறந்துட்டோம், நாங்கள் திதி தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசையில் திதி தர்ப்பணங்கள் கொடுத்து உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. ஏன் நான் முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுறது அவசியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு பல பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதுக்கு நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு இல்லை அப்படிங்கிறதான் நாங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன் அப்படின்னா முன்னோர்கள் தான் நம்மளை வாழ வைக்கக்கூடிய தெய்வங்கள். நம்ம உலகத்தில் இருக்க எத்தனையோ தெய்வங்கள் நம்ம கோயிலுக்கு போகிறோம், என்னெல்லாமோ பண்ணுறோம். ஆனால் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவை நம்ம பார்க்கறதில்ல, நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணுறதில்ல. அப்போ இந்த முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம தாத்தா இருக்காங்க, நம்ம பாட்டி இருக்காங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு அவங்க நினச்சிருப்பாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சவங்கள நம்ம நினச்சி வழிபாடு பண்ணுறது தப்பே கிடையாது. அப்படி பண்ணுனா இன்னும் அந்த ஆத்மா வந்து உங்களை வந்து வாழ்த்த ஆரம்பிச்சிடும். அப்போ கண்டிப்பாக இந்த மகாலய அமாவாசையில் திதி தர்ப்பணங்கள் கொடுத்து உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக வாங்கணும். அதாவது நான் சொல்லுவேன் என்னன்னா, குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் முன்னோர்களுடைய அனுகிரகத்தையும் நம்ம வாங்கிட்டாலே மற்ற கிரகங்களுடைய தாக்கங்கள் நமக்கு குறைவாக இருக்கும்.
இப்போ ஏழரை சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம். உங்கள் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உண்டான மாதம் இந்த மகாலய அமாவாசை. அடுத்தது வந்து பெருமாள். இப்போ பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னியில் புதனுடைய வீடு. அப்போ சூரியன் சேரும்போது பெருமாளை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு சிறந்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு பண்ணுவாங்க. இந்த புரட்டாசி மாதம் எல்லாருமே வந்து விரதம் இருந்து சனிக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க. ஒருத்தர் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, ஒவ்வொருத்தர் வீட்லேயே நமக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுடைய வழிபாடு உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா அசைவம் தவிர்க்கணும். புரட்டாசி மாதம் எல்லாருமே என்ன பண்ண மாட்டாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே சயின்ஸ் தாங்க. ஜோதிடங்கிறது உண்மையாலுமே சயின்ஸ் தான். அது வந்து ஒரு மூட நம்பிக்கையே கிடையாது. அதாவது அந்த காலத்தில் வான்காந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையுமே நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை, அவ்வளோதான் விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல சூரியன் நமக்கு மாறும்போது அது காற்று ராசி. அப்போ என்னன்னா, அதாவது கிரகநிலை அப்படிங்கிறத விட பருவநிலை வந்து நமக்கு கொஞ்சம் மிதமாக இருக்கும். அப்போ இந்த மிதமாக இருக்கக்கூடிய மாசத்துல நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது என்ன ஆகுனா, நம்மளுடைய உடம்புக்கு நிறைய நோய்கள் வர ஆரம்பிக்கும். ஜெரிமானம் ஆகாது, அதனால நிறைய நோய்கள் வரும். அதனால நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க, இந்த மாதம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னாங்க. ஏன்னா உடம்பு சாந்தமானா, உடம்பு ஆரோக்கியமானா நம்மளுடைய புத்தி தெளிவாகும். அப்போ புத்தி தெளிவாகும் போது நம்ம எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே அது மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். அப்போ நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மாதத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி வந்து இந்த மாதத்துல தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். மகாலயத்தில் வந்து அதாவது அமாவாசை முடிஞ்சு நவராத்திரி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். 9 நாள் அம்பிகையை வழிபடக்கூடிய ஒவ்வொரு அம்பிகையும் ஒவ்வொரு உருவமாக நம்ம வச்சு தெய்வத்தை வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம்தான். அப்போ என்னன்னா இந்த மாதம் முழுக்க முழுக்கவே ஆன்மீகத்துக்கு உண்டான மாதமாக இருக்குது. அப்போ இந்த ஆன்மீகத்துக்கு உண்டான மாதத்தில் நம்ம முன்னோர்களையும் நம்ம தெய்வங்களையும் வழிபாடு பண்ணும்போது நமக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா?
ரொம்ப அற்புதமா புரட்டாசி மாதத்தோட சிறப்பம்சத்தை பத்தி நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்க. அடுத்ததா வந்து ராசி பலன்களை பத்தி பார்ப்போம். இந்த புரட்டாசி மாதத்தோட ராசி பலன்களை பத்தி பார்ப்போம். அந்த வகையில முதலாவதா வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்கான பலன்களை வந்து சொல்லுங்க.
இப்போ மேச ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் உள்ள ராசி. அந்த ராசியில பிறந்தவங்க எப்பவுமே நான் தான் ஃபர்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இந்த மாதம் அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். முயற்சி ஸ்தானம், நம்மளுடைய அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு வழியை நமக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதமாக இருக்கும்.
அடுத்தது அவரே 8 குடையவராகவும் இருக்கார். அப்போ 8ஆம் அதிபதியாக இருந்து 3ஆம் இடத்துல இருக்கிறனால என்னன்னா புதிய முயற்சிகள் கண்டிப்பாக நமக்கு பலன் கொடுக்கும். எந்த முயற்சியாக இருந்தாலும், தொழில் சார்ந்த முயற்சி, நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், எதுவாக இருந்தாலும் அந்த 3ஆம் இடத்துக்கு உண்டான வேலையை கண்டிப்பாக செய்யும். சரிங்களா? அடுத்தது 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ குரு பகவான் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. குருவுடைய அருள் இருந்தாலே நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குரு பகவான் வந்துங்கன்னா 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 5 5ஆம் இடம் நம்ம பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லாயிருக்கும். ஆனாலும் இந்த மாதத்தில் மேசராசிக்காரங்களும் குரு பார்க்கறதுனாலையும் புரட்டாசி மாதத்தில் முன்னோர்களுடைய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கறனாலையும் 7ஆம் இடத்தை பார்க்கறனாலையும் 9ஆம் இடத்தை பார்க்கறனாலையும் பெரிய அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நமக்கு வராது. ஆனால் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்னன்னா அடிக்கடி பிரயாணம் போகிறது, அடிக்கடி நம்ம இந்த வண்டி வாகனங்களில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து புதன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 3 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல. இப்போ வேலை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகும். அதாவது பெரிய அளவுக்கு வேலை ஒர்க் இருக்காது, உடல் உழைப்பு இருக்காது. அதே மாதிரி கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய வேலையாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக வரும். ஏன்னா பணம் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய வேலைகளுக்கு வருமானங்கள் இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஆனால் ஏதாவது இந்த மாதம் வேலை விட்டுறலாம், வேறு வேலைக்கு போகலான்னா மட்டும் அது மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தில் வேலையை விட்டீங்கன்னா ஒரு 2-3 மாதம் வேலை கிடைக்காது, சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும். இருக்கிற வேலையை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கலாம். சரிங்களா? அடுத்தது 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்காரு, சுக்கிரனும் அங்கேயே இருக்காரு, 2ஆம் அதிபதி அங்கேயே இருக்காரு, கேதுவும் இப்போ அங்கே 6ஆம் இடத்துலயே தான் டிராவல் பண்றாங்க. இப்போ இந்த 6ஆம் இடம்ன்றப்ப என்னன்னா உடல் உஷ்ணம் சார்ந்த சில தொந்தரவுகளை உடம்புக்கு கொடுக்கும், வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். பணம் எவ்வளோ வந்தாலும் வரவுக்கு தகுந்த செலவு கண்டிப்பாக ஆயிரும். அதே மாதிரி வாழ்க்கை துணை அவங்க கிட்ட கொஞ்சம் நம்ம வந்து வாக்குவாதங்களை நம்ம தவிர்த்துக்கணும். இல்லை அப்படின்னா வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள், மனைவி, பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், இவங்ககிட்ட எல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பேசிட்டு வந்தோம்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சண்டை வந்துடும், வீண் விவாதம் வந்துடும், தேவையில்லாத நமக்கு மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துரும். சரிங்களா? அடுத்தது 6ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது ஒரு வகையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம். நம்ம செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேது 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றியை கொடுத்தாலும் சில வம்பு வழக்குகளையும் கொடுக்கும், கடன் சார்ந்த தொந்தரவுகளையும் கொஞ்சம் கொடுக்கும். அதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். நம்ம தொழிலுக்காக வாங்குறோமா, ஓகே, நம்ம தாராளமாக வாங்கி செய்யலாம். தேவையில்லாத அனாவசியமான கடன்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்கும் போய் ஜாமீன் மட்டும் தயவு செஞ்சு போட வேண்டாம். ஜாமீன் போட்டோம்னா, ஏன்னா 2ஆம் அதிபதி நீசமாக இருக்கிறதுனால நம்ம யாருக்காவது ஜாமீன் போட்டோம்னா அவன் பணத்தை வாங்கிட்டு அவன் போயிடுவான், நம்ம தான் அந்த பணத்தை கட்டுற மாதிரி ஆயிரும். இப்போ இந்த மாதத்தில் நம்ம வந்து பணத்தை வாங்கி யாருக்கும் கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். அதே மாதிரி வாகனங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த மாதத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து வீடு, வாகனம் இது சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான கிரகம். அப்போ சுக்கிரன் நீசமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த வாகனம் வாங்கினா நம்மளால் வச்சிருக்க முடியாது, விற்றுருவோம் அல்லது ஏதாவது ஒன்று ஆயிரும். அப்போ வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு வந்து கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்போ ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் எப்படி இருக்காருன்னா வக்ர நிலையில இருக்கார். அப்போ லாபத்தை கொடுக்குறாரு, இருந்தாலும் அலைச்சலை கொடுத்து தொழிலில் அலைச்சலை கொடுத்து தான் லாபத்தை கொடுப்பார். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால என்னன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். 9 நமக்கு 12ஆம் அதிபதி தான். இப்போ குருவுடைய நட்சத்திரத்துக்கு போகிறதுனால பாக்கியஸ்தானம், லாபம் இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் 9ஆம் அதிபதி குரு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்பாவுடைய வருமானம், அப்பாவுடைய அனுகிரகம், அப்பாவுடைய ஆசீர்வாதம் இது எல்லாமே நமக்கு இந்த காலகட்டத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால என்னன்னா தூக்கமே முடியாது. தூக்கம் தான் பிரச்சனையாக இருக்கும். இப்போ மேசராசிக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா 12 1 மணி வரைக்கும் முழிச்சிட்டே இருப்பாங்க. அது என்ன காரணம்னே தெரியாது. ஏன்னா ராகு 12ல இருந்தால் நைட்டு தூங்குறதுக்கு விடாது. அப்போ அந்த தூக்கம் வந்து நமக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும். அதை மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா தூக்கம் கெட்டால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால. அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நைட்டில் தூக்கத்தை மட்டும் இது பண்ணிவிட்டு அதுக்குண்டான மெடிடேஷன் ஏதாவது யோகா அந்த மாதிரி ஏதாவது பண்ணிவிட்டு தூங்குறதுக்கான வழியை பாருங்கள். ரொம்ப நேரம் முழிச்சிருக்க வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் மேசராசிக்கு எதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? நம்ம எந்த இப்போ இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்க ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் நடக்கும். இது நம்ம பொதுவாக இப்போ மேசராசினா ஒருத்தர் 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேத்துக்கு ஒரே மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி என்ன இருக்கும். இதில் நாம் எதில் கவனமாக இருக்கணும்னா மேசராசி பொதுவாக வாக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதத்தில் பணம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது மட்டும் தவிர்த்துட்டிங்கனால இந்த மாதம் சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப அற்புதமா மேஷராசி பத்தி சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல இன்னொரு ராசி பத்தி நம்ம பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.